மண்ணை காக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். எந்த நிலத்தை நாட்டுடையமாக்க நாம் தாரை வார்த்து கொடுத்தோமோ அதே நிலத்தில் இன்றைக்கு நமது நிலத்தை காக்க போராட வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் மாற்றம் என்று நம்பி நாம் வாக்கு செலுத்திய இந்த அதிகார வர்க்கங்கள் எந்த அளவுக்கு இந்த மண்ணையும் மக்களையும் தாரவார்த்து கொண்டிருக்கிறது என்பதை கண்முன்னே கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலத்தில் நமக்கான எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டு அழிவின் விளிம்பில் நிற்கிறோம். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசத்தின் மக்கள் தமிழர்கள் நாம். ஆனால் இன்றைக்கு எந்த உரிமைகளும் அற்று காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு என நமது வாழ்வாதார உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. நமது வளங்கள் எல்லாம் சூறையாடப்படுகிறது. மணல் வளம், மலை வளம், நீர்வளம் என எல்லா வளமும் காவு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விவசாய நிலங்களை மீட்க சொல்லி நாம் போராடுகிறோம். எந்த ஆட்சியை எந்த அதிகாரத்தை நாம் தீர்மானித்தோமோ, நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்தோமோ அந்த ஆட்சி அதிகாரங்கள் நமக்கு எதிராக முற்றுமுழுதாக நிற்கிறது. நாம் தான் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு நிலம் கொடுத்தோம். பெருந்தலைவர் காமராசர் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டது. நாட்டுடைமை ஆக்கப்படட்டும், இந்த நாடு நலம் பெறட்டும், நெய்வேலியை நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரத்தை பெற்றுக் கொள்ளட்டும் என்று பெருந்தலைவர் காமராசர் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பை முற்றுமுழுதாக தடுக்கிறார்கள். நம் தாய் மீட்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கண்டன உரை நிகழ்த்த சிவகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் அவர்களை அழைக்கிறோம்.